அனைவருக்கும் வணக்கம். பாரதி ராஜாவின் மகனான மனோஜ் நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். அவரது உடலுக்கு நேற்று பிரபலங்கள் பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பெசன்ட் நகரில் இருக்கும் மின் மயானத்தில் அவரது இறுதி சடங்கானது நடைபெற்றது. அவரது 2 மகள்கள் தங்களது தந்தைக்கு இறுதி சடங்கையும் செய்தார்கள். மேலும் இறுதி சடங்கு நடைபெற்ற போது பாரதி ராஜா கதறி அழுதது பார்ப்பவர்களின் நெஞ்சத்தை கனக்க வைத்தது. மறைந்த பாரதி ராஜாவின் மகனான மனோஜுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய மறக்காமல் இரங்கலை தெரிவிங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தாஜ்மஹால் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் தான் பாரதி ராஜாவின் மகனான மனோஜ். ஏ ரகுமான் இசை, பாரதி ராஜாவின் இயக்கம், பெரிய கூட்டணியோடு தான் அவர் களமிறங்கினார். ரகுமானும் தனது பெஸ்ட் இசையை அவருக்கு கொடுத்தார். முக்கியமாக பாடல்கள் அனைத்துமே பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பின. இதன் காரணமாக படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பும் எழுந்திருந்தது. ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தால் அது வேறு ஒரு ஃப்ளேவரில் இருந்தது. இதன் காரணமாக படம் படுதோல்வியையும் சந்தித்தது. தாஜ்மஹால் படத்துக்கு பிறகு அவர் நடித்த படங்களில் வருஷமெல்லாம் வசந்தம் படம் மட்டும்தான் அவருக்கு ஓரளவுக்கு வரவேற்பையும் பெற்றது. மற்ற படங்கள் எதுவுமே மனோஜுக்கு கை கொடுக்கவும் இல்லை. எப்படியாவது சினிமாவில் தனக்கென ஒரு நிலையான இடத்தை பிடித்துவிட வேண்டும் என போராடி கொண்டே இருந்தார். அதற்கு மிக முக்கிய காரணம் பாரதிராஜாவின் மகன் என்ற அடையாளம்தான். அந்த அடையாளமே பாதி நேரம் அவரை கடுமையான மன உளைச்சலுக்கு தள்ளியதாக அவரிடம் நெருங்கி பழகியவர்களும் கூறுகிறார்கள். இதற்கிடையில் மணிரத்னத்திடம் பம்பாய், சங்கரிடம் எந்திரன் ஆகிய படங்களிலும் உதவி இயக்குநராக பணியாற்றினார். எந்திரன் படத்தில் ரஜினிகாந்துக்கு டூப்பும் போட்டிருந்தார். மனோஜும் தந்தையைப் போல வெற்றிகரமான இயக்குநராக வேண்டும் என்கிற கனவோடு தான் இருந்தார். அந்த கனவு கடந்த 2023ஆம் ஆண்டு நனவானது. மனோஜ் பாரதிராஜா இயக்கிய முதல் திரைப்படமான மார்கழி திங்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை சுசீந்திரன் தயாரித்து கதையும் எழுதியிருந்தார். பாரதிராஜா உள்ளிட்டோரும் நடித்திருந்தார்கள். ஆனால் படமோ தோல்வியை தான் சந்தித்தது. அதன் பிறகு சில கதைகள் எழுதும் பணியிலும் ஈடுபட்டிருந்தார் மனோஜ். இயக்குநராக அவர் ஒரு படத்தை இயக்கியிருந்தாலும் தான் ஆசைப்பட்ட ஒரு படத்தை இயக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பெரிய கனவாக இருந்ததாகவும் பல பேட்டிகளிலும் அவர் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய தந்தை இயக்கிய சிவப்பு ரோஜாக்கள் படத்தின் அடுத்த பாகத்தை எடுக்க வேண்டும் என்று பல வருடங்களாக அவர் போராடியிருக்கிறார். ஆனால் அது கடைசியில் நடக்காமலேயே போய்விட்டது. அந்த படத்திற்கான கதையை 13 ஆண்டுகளுக்கு முன்பே தயார் செய்து வைத்து விட்டாராம். அந்த ஸ்கிரிப்ட் கையில் எடுக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கல் வந்து கொண்டே இருக்கிறது எனவும் பேட்டியில் அவர் பேசியிருக்கிறார். அதனால் சிவப்பு ரோஜா படத்தை பல ஆண்டுகளாக கிடப்பில் போட்டு வந்துள்ளார். 13 வருடங்களாக இந்த படத்தை எப்படியாவது எடுக்க வேண்டும் என்ற ஆசையோடு காத்திருந்த மனோஜ் பாரதியின் கனவு நிறைவேறாமலேயே போயிருக்கிறது. நடிகர் கமல் நடிப்பில் பலரையும் மிரள வைத்த சிவப்பு ரோஜாக்கள் திரைப்படம் கடந்த 1978ஆம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படத்தில் ஸ்ரீதேவி, கவுண்டமணி, வடிவுக்கரசி, கமல் உள்ளிட்ட மிகப்பெரிய பட்டாளமே நடித்திருந்தது.
ஆனால் இரண்டாவது பாகத்தை சிம்பு மற்றும் ஸ்ருதிஹாசனை வைத்து எடுப்பதற்காக பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. பாரதிராஜா நடிகராகவும் இயக்குநராகவும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து விட்டார். ஆனால் தன்னுடைய தந்தை போல தன்னால் சாதிக்க முடியவில்லை என்றாலும் அதற்காக போராடி கொண்டிருந்தார் மனோஜ். சூழல் இப்படி இருக்க அவருக்கு சமீபத்தில் இருதய அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஓய்வு தேவை என்று மருத்துவர்களின் அறிவுரையின் பேரில் அவர் வீட்டில் ஓய்வெடுத்தார். ஆனால் திடீரென நேற்று முன்தினம் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு உச்சக்கட்ட சோகத்தை ஏற்படுத்தியது. நீலாங்கரையில் இருக்கும் அவரது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த உடலுக்கு விஜய் உள்ளிட்ட பல அரசியல் தலைவர்களும் பல சினிமா பிரபலங்களும் நேரில் வந்து அஞ்சலியும் செலுத்தினார்கள். அனைவரும் அஞ்சலி செலுத்திய பிறகு அமரர் விடுதியில் வைத்து மனோஜின் உடலானது பெசன்ட் நகர் மின் மயானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரது இரண்டு மகள்களும் தங்களது தந்தைக்கு இறுதி சடங்கையும் செய்தார்கள். பாரதிராஜாவோ கதறி அழுதபடி இருந்தார். அந்த காட்சிகளை பார்த்த அனைவரின் நெஞ்சங்களும் கனத்து போயிருந்தன. பாரதிராஜாவை எப்படி தேற்றுவது என்பதுதான் திரைத்துறையில் பலருடைய எண்ணமாகவே இப்போது இருக்கிறது.